V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இன்று காலை தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. அதானி குழுமத்தில் எல்ஐசி ரூபா ஐயாயிரம் கோடி முதலீடு, ராகுல் விமர்சனம். அதானி குழுமத்தில் எல்ஐசி ரூபா ஐயாயிரம் கோடி முதலீடு செய்துள்ளதை கண்டித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பொதுமக்களின் காப்பீட்டு பணத்தில் அதானிக்கு ஆதாயம் அளிக்கப்பட்டுள்ளது என்று விமர்சித்துள்ளார். அதானி துறைமுகம் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டல நிறுவனம் கடந்த வாரம் உள்நாட்டு கடன் பத்திரங்களை வெளியிட்டு ரூபா ஐயாயிரம் கோடி திரட்டியது. பதினைந்து ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாத இந்த கடன் பத்திரங்களை எல்ஐசி நிறுவனம் வாங்கியுள்ளது. இதற்கு ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வட்டியை அதானி குழுமம் அளிக்க இருக்கிறது. உள்நாட்டில் அதானி குழுமத்தின் நிதிநிலை ஸ்திரமாக உள்ளது என்பதற்கான ஏ ஏ ஏ மதிப்பீட்டை பெற்றுள்ளது. மேலும் இந்த கடன் பத்திரங்கள் மும்பை பங்கு சந்தையிலும் பட்டியலிடப்பட இருக்கிறது என அதானி நிறுவனம் தெரிவித்தது. இந்நிலையில் இது தொடர்பாக ராகுல் காந்தி எக்ஸ் வலைத்தளத்தில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட பதிவில், பணம், காப்பீடு, அதற்கான பிரீமியம் தொகை அனைத்தும் மக்களுடையது. ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன், வசதி, பாதுகாப்பு அதானிக்குரியது என்று பதிவிட்டுள்ளார். மேலும் பொதுமக்களிடம் இருந்து காப்பீடு என்ற பெயரில் எல்ஐசி வசூலிக்கும் பணம் பொதுப்பணமாகும். இதிலிருந்து பெரிய அளவிலான நிதியை எடுத்து ஒரே ஒரு தனியார் நிறுவனமான அதானி குழுமத்தில் முதலீடு செய்வதை ஏற்க முடியாது என்றும் ராகுல் கூறியுள்ளார். நாட்டில் மிகப்பெரிய அளவில் மக்கள் நிதியை கையாளும் நிறுவனமான எல்ஐசி இந்திய பங்குச் சந்தையில் பெருமளவில் முதலீடு செய்துள்ளது. முன்பு அதானி குழுமம் சர்ச்சையில் சிக்கி அதன் பங்குகள் வீழ்ந்த போதும் எல்ஐசியின் முதலீட்டு முடிவு விமர்சிக்கப்பட்டது. நஷ்டத்தில் செயல்பட்ட ஐடிபிஐ வங்கி பங்குகளை வாங்க எல்ஐசி நிதியை மத்திய அரசு சில ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தியதும் விமர்சனக்குள்ளானது. நான் படித்து கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. வயது வந்தோருக்கான எழுத்தறிவு முன்னணியில் தமிழகம். வயது வந்தோருக்கான எழுத்தறிவு மற்றும் கல்வியில் நிலவும் சவால்களை கையாள்வதில் தமிழ்நாடு, திரிபுரா மற்றும் தில்லி முன்னணியில் உள்ளன. கடந்த ஆண்டு ஜூலை முதல் நிகழாண்டு மார்ச் வரை பல்வேறு கட்டங்களாக தேசிய அளவில் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு மதிப்பீட்டுத் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த தேர்வை ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடிக்கும் அதிகமானவர்கள் எழுதினர். வயது வந்தவர்களில் கல்வி அறிவு இல்லாதவர்களை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு கற்பித்து பிறகு அவர்களின் எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை மதிப்பிட்டு அவர்கள் கல்வி அறிவு இல்லாத நிலையில் இருந்து வெளிவரும் வகையில் சான்று சான்றளிப்பதே இந்த தேர்வின் நோக்கம். இது படித்தல், எழுதுதல், கணித அறிவு ஆகிய மூன்று பாடங்களில் தலா ஐம்பது மதிப்பெண்கள் என மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் கொண்ட தேர்வாக நடத்தப்படுகிறது. சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் கற்றல் பற்றிய புரிதல் என்ற புதிய இந்தியா எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் இந்த மதிப்பீட்டுத் தேர்வு நடத்தப்பட்டது.
இது தொடர்பாக தேசிய திறந்த நிலை பள்ளிக்கல்வி நிறுவனம் தொகுத்து வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி இத்தேர்வை தமிழகத்தை சேர்ந்த ஐந்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி நாலு பேர் எழுதியுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் தேர்ச்சி பெற்றதாகவும் சான்றளிக்கப்பட்டது. இதன் மூலம் இந்த தேர்வில் தமிழகத்தின் தேர்ச்சி விகிதம் நூறு சதவீதமாகும். துணைவேந்தர்கள் நியமன திருத்தச் சட்டத்துக்கு தடை, தமிழக அரசு மேல்முறையீடு. நமது சிறப்பு நிருபர். தமிழக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் திருத்தச் சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு செவ்வாய்க்கிழமை மேல்முறையீடு மனுவை தாக்கல் செய்தது. அதில் தமிழக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக பாளையங்கோட்டையை சேர்ந்த வெங்கடாச்சலபதி தாக்கல் செய்த மனுவை அவசர வழக்காக கருதி விசாரிக்க வேண்டிய தேவையே எழவில்லை. ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற விடுமுறை கால நீதிபதிகள் அமர்வு மே இருபத்தி ஓராம் தேதி மனுவை விசாரித்து அன்றே அரசின் சட்டத்துக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. உரிய விசாரணை நடத்தப்படாமலேயே திருத்தச் சட்டங்கள் அரசமைப்புக்கு எதிரானது என அனுமானித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமை இல்லாமல் இயங்கி வந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தர்களை நியமிக்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சென்னை உயர்நீதிமன்றம் மே இருபத்தி ஓராம் தேதி பிறப்பித்த இடைக்கால உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மனுவில் தமிழக அரசு சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த திருத்தச் சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருந்தார். எந்த காரணமும் தெரிவிக்காமல் மசோதாவை நீண்ட காலம் நிறுத்தி வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்தது. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உங்களுக்கு எப்படிப்பட்டது? இந்த செய்திக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது என்று கருதுகிறேன். பல பேர் பார்த்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் V M Khaleelur Rahman சேனலை பார்த்து கொண்டிருந்தால் சரி, நன்றி. இல்லை என்றால் அதை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.